எத்தனையோ ஆண்டு காலம் இந்த நாடகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவர்களிடம் இருந்து படித்த மாணவர்கள் இந்த நாடகத்தை பாராட்ட மட்டும் இல்லை, கிளியோ கிளின்னு கிழிச்சாங்கன்னு சொன்னாங்க. வேண்டாத நோட்டு இருந்தால் கிழிக்கிற காலம் இது. அதனால் இந்த நேரத்தில் இந்த ட்ராமா மிக மிக பொருத்தமானது. அதுலேயே அவர் ஒன்று சொன்னார், லைட்டெல்லாம் எனக்கு வெளிச்சமாக இருந்தால் எப்படி நோட்டை எடுக்கிறது, இருட்டாக இருந்தால் தானே நோட்டை எடுக்கணும்னு. இனிமேல் இருட்டாக இருந்தாலும் நோட்டை எடுக்க முடியாது. நிச்சயமாக எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தாதான் அது நோட்டு, இல்லை என்றால் நோட்டு இல்லை. ஏனென்றால் நேற்று பத்திரிகை சகோதரர் என்கிட்ட கேட்டாங்க, இப்படி கருப்பு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லையான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் பத்மசேஷாத்திரியில் படிக்க ஆரம்பித்து, சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் நான் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் ஆரம்பித்து அரசியலுக்கு வந்து டாக்டர் ஆகலை, டாக்டர் ஆனப்புறம் நான் அரசியல் ஆனேன். ஏன்னா ஒரு பையன் அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அப்பாப்பா நான் டாக்டர் ஆகணும்ப்பான்றான். அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். போய் மகனே ரொம்ப சந்தோஷம், +2ல் நல்லா படி, எப்படி பத்மசேஷாத்திரியில் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுவாங்களோ அதை மாதிரி ட்ரெயின் ஆகணும், நல்லா படின்ற. அவங்க அப்பா சொல்கிறான், அவன் பையன் சொல்கிறான், அட போப்பா, யாருப்பா இதெல்லாம் படித்து டாக்டர் ஆகணும், என்னை ஒரு அரசியல் கட்சியில் சேர்த்து விடு, தானாக எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படி டாக்டர் இல்லை, நான் உண்மையான டாக்டர்ப்பா, கொஞ்சம் நஞ்சம் நான் வச்சுருக்கிறதும் டாக்டர் தொழிலில் சம்பாதிச்சது, அதனால் என்னோட கோட்டும் ஒயிட்டு என்னோட நோட்டும் ஒயிட்டுப்பா, அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை, அதனால தான் நாங்கள் Modi யோட போர்ப்படை தளபதிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல். அதாவது சிரிக்க வேண்டும், எல்லோரும் சிரிப்பாக. நான் டாக்டர் அதனால சொல்கிறேன், நான் ஒரு நாள் எனது நோயாளிகளை பார்க்க போய் கொண்டிருந்தேன். ஒரு நோயாளி ரொம்ப கவலையாக இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க இவ்வளோ கவலையாக இருக்கீங்க, என்னாகுமோன்னு கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அந்த நோயாளி சொன்னார், என்னாகுமோன்னு கவலைப்படலை டாக்டர், எவ்வளோ ஆகுமோன்னு தான் எனக்கு கவலையாக இருக்கு. ஆக இப்படி சிரிச்சிங்கன்னா எங்களை மாதிரி டாக்டர்கிட்ட வர வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது மகேந்திரனுக்கு எனக்கு தான் போட்டி. ஏனென்றால் அவரின் நாடகத்திற்கு வந்தால் எங்கள் கிளினிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இதிலே எல்லாம் சரியாக போயிடும். எனக்கு எல்லாத்த விட பிடிச்ச வசனம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் எப்போ BJP யை கொண்டு வர போறீங்க, அந்த வசனம் தான் எனக்கு மிகுந்த பிடித்த வசனம். எல்லா வசனத்தோடு என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில்.